பூமிக்கு ஒரு நிலா இருப்பதும் அது இருபத்தி ஏழு புள்ளி மூன்று நாட்களுக்கு ஒரு முறை பூமியை சுற்றி வருவதும் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த நிலவை மையமாக வைத்து பல்வேறு ஆய்வுகளை உலக நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. பூமிக்கு இரண்டாவது நிலா. தற்போது பூமிக்கு இரண்டாவது நிலா கிடைத்துள்ளதாக அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா உறுதிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பி என் ஏழு என அடையாளம் காணப்பட்டுள்ள இந்த நிலாவை குவாசி மூன் என விண்வெளி ஆய்வாளர்கள் அழைக்கின்றனர். ஆஸ்டிராய்டு ஆஸ்ட்ராய்டான இந்த இரண்டாம் நிலா வழக்கமான நிலவை விட அளவில் மிகச் சிறியது ஆகும். இதன் அளவு பதினெட்டு முதல் முப்பத்தாறு மீட்டர் அகலம் மட்டுமே ஆகும். இது பூமியிலிருந்து நான்கு மில்லியன் முதல் அறுபது மில்லியன் தொலைவில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனை வெறும் கண்களினாலோ அல்லது வழக்கமான தொலைநோக்கிகள் மூலமோ பார்க்க இயலாது. இரண்டாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு வரை இந்த நிலா பூமியை சுற்றாமல் சூரியனை சுற்றி வருகிறது. ஆனால் பூமியைப் போலவே சூரியனை சுற்றும் சுற்றுப்பாதையும் வேகமும் ஒரே அளவில் உள்ளதால் இதனை குவாசிமூன் என அழைக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆம் ஆண்டு முதல் உள்ள இந்த இரண்டாவது நிலவை ஹவாயை சேர்ந்த ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஈர்ப்பு விசையில் ஏற்படும் மாறுபாடுகள் காரணமாக இந்த இரண்டாவது நிலவானது இரண்டாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டிலிருந்து அதன் சுற்றுவட்ட பாதையிலிருந்து விலகும் என கணித்துள்ளனர்.